கிளிநொச்சி தர்மபுரம் வைத்தியசாலையில் வைத்தியர் பற்றாக்குறை, மக்கள் விடுத்த கோரிக்கை. சட்டவிரோத தொழில்களால் தொடர்ந்தும் மீனவர்கள் பாதிக்கப்படுவதாக வடக்கு மீனவ பிரதிநிதி வர்ணகுலசிங்கம் குற்றச்சாட்டு. செம்மணி புதைகுழியில் இதுவரையில் 5 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம். Colombo மாநகர சபை ஆட்சி அமைப்பு, மொட்டு கட்சியின் அதிரடி அறிவிப்பு. ஐரோப்பிய எல்லையில் சிக்கிய இலங்கையர்கள் யார்? விசாரணையில் களமிறங்கிய இன்டர்போல். அனுர தரப்பின் முக்கிய அமைச்சரொருவர் மோசடி, லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு. கைது செய்யப்பட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர், நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. இந்தியாவிற்கு அகதியாக சென்று மீண்டும் நாடு திரும்பியவர் பிணையில் விடுதலை. கிளிநொச்சி தர்மபுரம் வைத்தியசாலையை பயன்படுத்தும் பொதுமக்கள் அவ்வைத்தியசாலையை தரமுயர்த்தி தருமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த வைத்தியசாலையில் போதுமான அளவிலான புதிய கட்டட வசதிகள் காணப்பட்ட போதிலும் மக்களுக்காக சிகிச்சை முழுமையாக பெற முடியாத நிலையில் உள்ளதாக நோயாளர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். தர்மபுரம் வைத்தியசாலையில் 21 கிராமங்கள் அதிகமான மக்கள் தமது வைத்திய சேவையை பெற்று வருகின்றனர். இருப்பினும் குறித்த வைத்தியசாலையில் ஒரே ஒரு வைத்தியரை நாளாந்தம் சிகிச்சை வழங்கி வருவதாகவும் மக்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இருக்கின்ற ஒரு வைத்தியரே நாளாந்தம் வைத்தியசாலைக்கு வரும் நோயாளர்கள், கிளினிக் நோயாளர்கள், அவசர சிகிச்சைக்கு வரும் நோயாளர்கள் அனைவருக்கும் சிகிச்சை வழங்கி வருகிறார். ஒரு குருதி பரிசோதனை செய்வதாயின் கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே தர்மபுர வைத்தியசாலையை தரமுயர்த்தி சிறந்த சிகிச்சை வழங்குவதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
வைத்தியசாலையில் வைத்தியர் போதாமை உள்ளது, தாதியர்கள் போதாமை உள்ளது. வெறும் மக்கள் வந்து வெறும் நெருக்கடியை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். வைத்தியரும் வந்து அவருக்கு சிகிச்சை செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கின்றார். எனவே இதனை கருத்தில் கொண்டு பிரசவ வழியில் வருகின்ற பொது மக்கள் கூட கிளிநொச்சிக்கு அனுப்பப்பட வேண்டிய தேவை உள்ளது. ஆம்புலன்ஸ்லேயே குழந்தை கிடைக்க வேண்டிய சூழல் எமது மக்களுக்கு உருவாகியுள்ளது. எனவே எமது வைத்தியசாலையில் பிரசவ அறை இருக்கின்றது. ஆனால் பிரசவம் பார்ப்பதற்கு டாக்டரும் இல்லை, தாதியரும் இல்லை. அப்ப இந்த வைத்தியசாலையை நாங்கள் மூடுவதா அல்லது வைத்தியசாலையில் டாக்டரை நீங்கள் எங்களுக்கு நியமித்து தருவதாண்டு ஜனாதிபதி அவர்கள்தான் எமக்கு ஆன முடிவை நீங்கள் சொல்லி வெகு விரைவில் எமக்கான வைத்தியரை அனுப்பி வைக்குமாறு.
மீனவர்கள் தொடர்ந்தும் சட்டவிரோத தொழில்களால் பாதிக்கப்படுவதாக வடக்கு மீனவ பிரதிநிதி வர்ணகுலசிங்கம் தெரிவித்துள்ளார். அவர் இன்று தனது இல்லத்தில் நடத்திய ஊடக சந்திப்பிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். விவசாயிகளுக்கு பிரச்சினை எனில் குரல் கொடுக்கும் அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் மீனவர்கள் தொடர்ந்தும் பாதிக்கப்படுகின்ற போது கண்டுகொள்ளாமல் இருக்கின்றனர். தற்போது கடலில் ஒளிப்பாய்ச்சி, மீன்பிடித்தல், சுருக்குவலை மற்றும் கடலட்டை தொழில்கள் அதிகரித்துள்ளது.
அதனை மீன்பிடி அமைச்சரே கடற்படையோ அல்லது நீரியல் வளத்துறையோ கண்டுகொள்ளவில்லை. முல்லைத்தீவில் கடற்படையினரின் அதிகளவான சட்டவிரோத தொழில்களால் எல்லை தாண்டிய இந்திய மீனவர்களை கைது செய்து வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் தற்போது அதிகமான சட்டவிரோத தொழில்கள் இடம்பெற்று வருகின்றன. அவற்றிற்கு எதிராக எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படுவதில்லை. உரியவர்கள் உரிய கவனமெடுத்து மீனவர்கள் பிரச்சினைக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
இன்றைக்கு கடல் வளத்தை அழிக்கிற தொழில் எல்லாத்தையும் நிப்பாட்டுக்கோ. 16 தொழில் தடையென்று 92ஆம் ஆண்டு 2ஆம் இலக்க சட்டத்தில் 16 தொழில் தடையென்று போட்டிருக்கிறீர்கள். பிறகு அதை நடைமுறைப்படுத்துக்கோ. அதை நடைமுறைப்படுத்த எங்களுக்கு காணும் தானே. அதை நடைமுறைப்படுத்த துப்பில்லை, அதை செய்கிறதுக்கு பக்கு இல்லை. பிறகு இந்தியனை பற்றி சொல்லுகிறீர்கள். இந்தியன் வந்து ரெண்டு அரசாங்கம் சேர்ந்து செய்ய வேண்டியது. ஒரு எதிர்கட்சி கதைக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து ஒரு ஆளுங்கட்சி கதைக்குது. எதிர்கட்சி கதைக்க வேண்டிய விஷயங்களை ஆளுங்கட்சி கதைக்குன்னு சொன்னால் இன்றைக்கு எங்கெங்க எதிரோ காசு ஒதுக்கி பண்றாங்க. இன்றைக்கு எங்கே இல்லைன்றதுக்கோ காசு ஒதுக்கி இருக்குன்னு சொன்னாங்க. ஒன்றும் நடைமுறையில இல்லை. இன்றைக்கு நாங்கள் அன்னையிலேருந்து கத்தினாங்கள் பருத்தித்துறை கலங்கர வழக்கத்தை திருத்தி தாருங்கோ, அங்கே இருந்தவங்க இந்த கடலணையை கட்டித்தாருங்கோ, படகுகள் போய் வர பாதையை திருத்துங்கோ, எத்தனைக்கா கத்திட்டாங்க. எத்தனையோ சொல்லி முடிஞ்சது, எத்தனையோ கடிதங்கள் கொடுத்து முடிஞ்சது. ஆளுநருக்கு முன்னாலே போய் நாங்கள் ஆளுநர் ஆஃபீஸில் நாங்கள் கதைச்சு ஆளுநர் சொன்னார், இல்லை இல்லை இந்த உடனடியாக வார மாதத்துக்கு தான் கடத்தொழில் அமைச்சரை கூப்பிட்டு எல்லாரும் இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை கூப்பிட்டு நான் இதுக்குரிய நடவடிக்கை எடுத்து நான் உரிய கதைச்சு இதுக்குரிய தீர்மானம் எடுக்கிறேன்னு சொல்லி இன்றைக்கு எத்தனையோ மாசமாச்சு. எல்லாரும் சப்பு கட்டினாங்களா தான் இருக்கு. முதல் இருந்த ஆளுநர், இப்போ வந்த ஆளுநர் நாங்கள் வேதநாயகம் ஐயா செய்வார், வேதநாயகம் ஐயா அப்படி இல்லை என்று சொல்லி நாங்கள் நம்பிக்கொண்டிருந்தாங்க. இன்றைக்கு போய் பார்த்தால் வேதநாயகம் ஐயா அதை விட கேவலமாக கிடக்கு. அப்ப கடத்தொழில் என்றால் என்ன காரணத்துக்கு வரும் பின்னுக்கு இருக்கிறீர்கள்? ஏனென்றால் கடத்தொழிலான எல்லாரும் கோடி கோடியா சம்பாதிக்கிறாங்க. ஊழல் ஊழல் ஊழல், எங்க போனாலும் ஊழலின் லஞ்சமும். இன்றைக்கு சாதாரணமாக குடாரப்பில் இருக்கிற படகு எடுத்து பாருங்க, 300 சொச்ச பேருக்கு அனுமதி கொடுக்கப்பட்டேன்னு சொன்னால் 600க்கு மேல படகு நிற்குது. படகு நிற்கணும்னா ஒரு அனுமதி பத்திரத்துல 4-5 படகு தொழில் செய்கிறான். அதை சரியான முறையில போய் உடனே செக் பண்ணி அவங்களுக்கு ஏன் நடவடிக்கை எடுக்க முடியல? அங்கே அவ்வளவு ஊழல் லஞ்சம். ஆனா இன்றைக்கு விவசாயத்துக்கு பாதிப்புன உடனே அதை விட உடனடியாக ஆற்றுறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறீர்கள். இந்த கடல் பிரச்சனை உடனே கடலை பற்றி கதைப்பார் இல்லை. அது ஆளுநர் என்றாலும் சரிதான், அரசாங்க அதிபர் என்றாலும் சரிதான். ஒரு ஒரு பொம்மை ஆளுநர், என்ன ஒருங்கிணைப்பு குழு தலைவர், ஒரு பொம்மை, ஒரு அச்சு பிச்சு இல்லாத ஒரு பொம்மை, ஒரு ஒருங்கிணைப்பு குழு தலைவர், கடல் என்றா என்னன்னு தெரியாதவர், கடலை பற்றி வாய் துறக்க இல்லை. அவர் தான் வாய் துறக்க இல்லைன்னு சொன்னால் அங்கே போன ஏடியும் வாய் துறக்க இல்லை. கடல்ல என்னென்ன பிரச்சனை இருக்குது, என்ன உடனடியாக இது போல தொழிலை நிப்பாட்டப்படணும், இதெல்லாத்தையும் நிறுத்தி நாங்கள் எங்களோட கடல் வளத்தை பாதுகாக்கணும். கடல் வளத்தை பாதுகாத்தா தான் கடற்தொழிலாளிகள் இந்த வருமானங்கள் அதிகரிக்கும், வாழ்வாதாரம் உயர்த்தப்படும். அதை பற்றி யாரும் சிந்திப்பாரே இல்லை.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் இதுவரையில் 5 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அரியாலை செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் ஒரு குழியில் மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. ஆரம்பத்தில் 2 எலும்புக்கூடுகள் கண்டுகொள்ளப்பட்டதை அடுத்து இன்று அகழ்வு பணிகள் மீண்டும் முன்னெடுக்கப்பட்டது. இன்றைய அகழ்வு பணியுடன் 5 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதே நேரம் மேலும் பல எலும்புக்கூடுகள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுகிறது என்று சுட்டிக்காட்டப்படுகிறது. Colombo மாநகர சபையில் அதிகாரத்தை நிலைநாட்டுவதற்கான ஆதரவு தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அதிரடி அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி Colombo மாநகர சபையில் அதிகாரத்தை நிலைநாட்டுவதாக தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக கட்சியின் கூட்டணியால் அமைக்கப்பட்ட அரசாங்கத்திற்கு தேவையான ஆதரவை வழங்குவதாக பொதுஜன பெரமுன அறிவித்துள்ளது. அக்கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இதனை தெரிவித்துள்ளார். Colombo மாநகர சபையில் அதிகாரத்தை நிலைநாட்டுவது தொடர்பாக Colombo மாநகர சபையின் அதிகார எல்லைக்குள் வசிக்கும் பெரும்பான்மையான மக்கள் தற்போது அரசாங்கத்திற்கு தங்கள் சம்மதத்தை தெரிவிக்கவில்லை என தெரிகின்றது. Colombo மாநகர சபை மக்கள் திசைகாட்டியை நிராகரிக்கும் சூழ்நிலையில் திசைகாட்டி எதிர்க்கும் கட்சிகளின் கூட்டணியால் அமைக்கப்பட்ட அரசாங்கத்தை உருவாக்குவதற்கு ஒரு கட்சியாக நாங்கள் தேவையான ஆதரவை வழங்க விரும்புகிறோம் என்கின்றார். ஐரோப்பிய எல்லையில் போலி ஆவணங்களுடன் சிக்கிய 3 இலங்கையர்கள் தொடர்பில் இன்டர்போல் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். போலி ஆவணங்களுடன் எல்லையை கடக்க முயன்றபோது அல்பேனிய பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்ட 3 இலங்கையர்களும் பாதாள உலக குழுக்கள் அல்லது போதைப்பொருள் கடத்தலுடன் ஈடுபட்டவர்களா என்பது குறித்து இன்டர்போல் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அல்பேனிய வடக்கு மாசிடோனியா எல்லைக்கு அருகிலுள்ள கெபே எல்லையை கடக்க முயன்றபோது 3 இலங்கையர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் இத்தாலிக்கு தப்பிச் செல்ல முயன்றபோது கைது செய்யப்பட்டுள்ளதாக முதல்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. பாதாள உலக தலைவர்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு கொஸ்கொடுரணா, பெரேசுதா மற்றும் மிடிகமெசுட்டி ஆகியோர் கைது செய்யப்பட்டதாக தகவல் ஒன்று கிடைத்ததனை தொடர்ந்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் இந்த விடயத்தில் கவனம் செலுத்தியுள்ளது. இது தொடர்பாக இன்டர்போலும் தகவல்களை பரிமாறிக்கொண்டுள்ளது. அதற்கமைய 3 சந்தேக நபர்களின் கடவுச்சீட்டு நகல்களை இலங்கை அதிகாரிகள் பெற்றுக்கொண்டு ஆய்வு செய்ததில் அந்த மூவரும் தகவல் கிடைத்த பெயர்களில் குறிப்பிடப்பட்டுள்ள பாதாள உலக குற்றவாளிகள் அல்ல என்பது கண்டறியப்பட்டுள்ளது. அவர்களின் முகங்களும் சரிபார்க்கப்பட்டு அவர்கள் பாதாள உலக குற்றவாளிகள் அல்ல என்பதை உறுதிப்படுத்தியுள்ளதாக மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். எனினும் இந்த இலங்கையர்களின் அடையாளங்களை மேலும் உறுதிப்படுத்த விசாரணைகள் நடைபெறுவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் அமைச்சர் பிமல் ரத்நாயகவுக்கு எதிராக லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. உதய கம்மன்பில தலைமையிலான பிவித்துரு ஹெல உரிமைய கட்சியின் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஜனவரி மாதம் 17 மற்றும் 18ஆம் திகதிகளில் சிகப்பு லேபிள்கள் கொண்ட 323 கொள்கலன்கள் எவ்வித பரிசோதனையுமின்றி விடுவிக்கப்பட்டுள்ளது என கட்சி குற்றம் சுமத்தியுள்ளது. சுங்க பரிசோதனைகளை நடத்தாது அந்த கொள்கலன்களை விடுவிக்குமாறு தற்போதைய அரசாங்கத்தின் அமைச்சர் Bimal Ratnayake உத்தரவிட்டிருந்தார் என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் அமைச்சர் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த கொள்கலன்களில் ஆயுதங்கள், வெடிபொருட்கள், தரம் குறைந்த மருந்துகள், ஆபத்தான பொருட்கள் இருந்திருக்கலாம் என சுங்கத் திணைக்கள தொழிற்சங்கங்கள் அண்மையில் குற்றம் சுமத்தியிருந்ததாக பிவித்துரு ஹெல உறுமய கட்சி தெரிவித்துள்ளது. இந்த கொள்கலன்களில் ஆயுதங்கள் மற்றும் வெடிபொருட்கள் இருந்திருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஜனவரி மாதத்திலிருந்து நாட்டில் அதிக எண்ணிக்கையிலாக துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் இந்த கொள்கலன்களிலிருந்து கொண்டுவரப்பட்ட ஆயுதங்களால் தாக்குதல் நடத்தப்பட்டதா என்ற சந்தேகம் எழுவதாகவும் தெரிவித்துள்ளது. சட்டவிரோதமான முறையில் கொள்கலன்களை விடுவிக்குமாறு உத்தரவிட்ட அமைச்சருக்கு எதிராக விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என கட்சி கோரிக்கை விடுத்துள்ளது. ஊழல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட தலவாக்கலை லிந்துலை நகர சபையின் முன்னாள் தலைவர் அசோக சேபாலவை எதிர்வரும் 11ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு Colombo நீதிவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. Colombo பிரதான நீதிவான் தனுஜா லக்மாலி இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். தலவாக்கலை லிந்துலை நகர சபையின் முன்னாள் தலைவர் அசோக சேபாலா கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் இன்று அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நகர சபைக்கு சொந்தமான வர்த்தக நிலையம் ஒன்றை குத்தகைக்கு வழங்கும் ஏலத்தின் போது அரசாங்கத்திற்கு இழப்பு ஏற்படுத்தியமை தொடர்பிலேயே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஏல சட்டத்தின் போது அதிக விலைக்கு ஏலம் கோருவதற்கான பதிலாக குறைந்த விலைக்கு ஏலம் கோருவதற்கு சம்பந்தப்பட்ட வர்த்தக நிலையம் வழங்கியதன் மூலம் அரசாங்கத்திற்கு 2.38 மில்லியன் ரூபாய் இழப்பை ஏற்படுத்திய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் அகதி முகாமில் பல வருடம் வாழ்ந்த பின்னர் தாயகம் திரும்பிய போது விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட நபர் பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். 37 வருடங்களுக்கு முன்னர் இந்தியாவிற்கு சட்டவிரோதமாக அகதியாக சென்றவர் மீண்டும் இலங்கைக்கு திரும்பிய வேளையில் கைது செய்யப்பட்டு மல்லாகம் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்ட நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். இந்நிலையில் இன்றைய தினம் பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார்.